தம்பி சாணக்கியனுக்கு எத்திக்ஸ் என்பதனுடைய தமிழ் அர்த்தம் வடிவாக தெரியவில்லை போல. தங்களுடைய மகாநாட்டிலே தங்களுடைய கட்சியினுடைய பெரும்பான்மையான உறுப்பினர்கள் திரு ஸ்ரீதரன் அவர்களை தலைவராக தெரிவு செய்ததற்கு பிறகு எத்திக்ஸ் இல்லாம நீதிமன்றத்துல போய் வழக்கு போட்டதுதான் தம்பி சாணக்கியனும் அவற்ற தலைவர் திரு சுமந்திரன் அவர்களும். ஆகவே எத்திக்ஸ் இல்லாமல் செயற்படுவது தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இல்லை. நீங்களும் உங்களோட தலைவர் திரு சுமந்திரனும் தான் என்றதை மறந்து விடாதீங்க. சுமந்திரன் தமிழ் மக்கள் தலைவர் இல்ல, தம்பி சாணக்கி என்ற தலைவர். ஆகவே தம்பி சாணக்கியனும் அவருடைய தலைவர் சுமந்திரன் அவர்களும் தான் எத்திக்ஸ பற்றி படிக்கணுமே தவிர தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோ கஜேந்திரகுமார் பொன்னம்பலமோ எத்திக்ஸ பற்றி படிக்க தேவையில்லை. ஏனென்றால் எங்களுடைய கட்சி மிகவும் கட்டுக்கோப்பாக கொள்கை அடிப்படையில் செயற்பட்டு வருகிறது. எங்களுடைய கட்சியில் கொள்கையை மீறியவர்கள், ஒழுக்கத்தை மீறியவர்களுக்கு கட்சியில இடம் கிடையாது. அவ்வாறு மீறிய பலரை நாங்கள் கட்சியிலிருந்து நீக்கி இருக்கிறோமே தவிர தம்பி சாணக்கியனை போல அவருடைய தலைவர் சுமந்திரனை போல எங்களுடைய கட்சிக்கு எதிராக நாங்களே வழக்கு தாக்கல் செய்து நீதிமன்றத்திலே போய், இலங்கை நீதிமன்றத்திலே போய் நீதி எதிர்பார்த்திருப்பவர்கள் நாங்கள் அல்ல.